Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கிருத்திகை அமாவாசை சேர்ந்து வரும் அற்புத நாள். முருகன் அருளோடு முன்னோர் ஆசியும் கிடைக்க, பித்ரு சாபம் நீங்க இதையெல்லாம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சாதாரண நாளில் அமாவாசை வருவதை விட இந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று அமாவாசை வருவது அப்படின்றது மிக சிறப்பான விசேஷமான ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. அன்றைய தினம் சில காரியங்களை நீங்கள் செய்யும் பொழுது அந்த முருகப்பெருமானின் ஆசியோடு முன்னோர்களின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, பித்ரு சாபம் பித்ரு தோஷங்கள் இருந்தால் நீங்கும். சின்ன சின்ன எளிய காரியங்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அதன் மூலம் பல மடங்கு நன்மைகளும் புண்ணியமும் கண்டிப்பாக கிடைக்கும். முருகப்பெருமானின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். அது என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை என்பது மாதந்தோறும் வந்தாலும் சில கிழமைகளில் சில சிறப்பான நாட்களில் வரும் பொழுது அது மிகவும் விசேஷமாக பார்க்கப்படுகின்றது. அப்படிதான் இந்த மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை முருகனுக்கு உகந்த அந்த கிருத்திகை நட்சத்திரத்தன்று வருகின்றது. அதனால் இது மிக மிக விசேஷமான ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. இந்த நாளில் முருகப்பெருமானை வணங்கி நீங்கள் எளிமையான வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த முருகப்பெருமானின் ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இந்த கிருத்திகை நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு நமது முன்னோர்களை நினைத்து செய்யக்கூடிய ஒரு எளிய வழிபாடு, அவங்களை நினைச்சு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு ஊதுபத்தியை ஏற்றி வச்சு நீங்கள் மனமாற வழிபட்டால் கூட அவர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பித்ரு சாபங்கள் நீங்கும். அவர்கள் மன மகிழ்ச்சியோடு உங்களை ஆசீர்வதிப்பார்கள். இதன் மூலம் உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பல்வேறு நன்மைகளை இது கொடுக்கும். இந்த அமாவாசை அன்னைக்கு முருகர் வழிபாடு அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. பக்கத்தில் முருகர் ஆலயம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே போய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே முருகனுக்கு பூஜை அறையில் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுங்கள். அந்த கந்தசஷ்டி கவசத்தை படியுங்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வினை முருகப்பெருமான் கொடுப்பார். அது மட்டும் கிடையாது, பூஜை அன்னைக்கு நீங்கள் வீட்டில் லக்ஷ்மி பூஜையோ அல்லது துர்கா பூஜையோ செய்வதன் மூலம் இந்த இரண்டு தெய்வங்களுமே இந்த அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்தன்று நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் தான். அதனால் ஒன்று துர்க்கை பூஜையை செய்யலாம் அல்லது லக்ஷ்மி பூஜையை செய்யலாம். அந்த லக்ஷ்மி படம் அல்லது சிலை இருந்துச்சுன்னா அதற்கு அந்த குங்குமம் மஞ்சள் இதெல்லாம் வச்சு பூக்கள் வச்சு ஏதாவது பால் இந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சு அல்லது பழங்கள் வச்சு நீங்கள் நெய் தீபம் ஏற்றி பூஜையை வந்து செய்யுங்கள். நிச்சயமாக அது வந்து உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பினை கொடுக்கும், சகல சௌபாக்கியங்களையும் கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா, வெளியில் நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டு நிலைவாசலில் 2 தீபங்கள் வந்து ஏற்றி வையுங்கள். 2 அகல் விளக்கில் இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, அந்த மாதிரி ஏற்றி வையுங்கள். அதுவும் நெய் தீபமாக இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா நல்ல நெய் தீபம் வந்து ஏற்றி வையுங்கள். இதுவும் வந்து கண்டிப்பாக உங்கள் முன்னோர்களை மகிழ்ச்சிப்படுத்தும், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் சின்ன ஒரு எளிய வழிபாடாவது அன்னைக்கு வந்து செய்யுங்க. அவங்க ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு மாலை வாங்கி போடுங்க, அல்லது பூக்கள் வந்து போட்டு ஊதுபத்தி வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்யலாம். அல்லது சைவமாக சமைச்சு அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு படையல் மாதிரி போட்டு நீங்கள் வந்து வழிபட்டு பாருங்கள். அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் உடனடியாக நீங்கும். அல்லது நீங்கள் வீட்டில் செய்யாமல் ரொம்ப நாள் ஆச்சு, நீங்கள் போய் ஒரு குளக்கரையிலேயோ புனித ஸ்தலங்களிலேயோ கடற்கரையிலேயோ செய்யலாம்னாலும் இந்த அமாவாசைக்கு நீங்கள் போய் செய்யுங்க. அது நிச்சயமாக பல மடங்கு புண்ணியங்களையும் அந்த பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்று கொடுக்கும். அதனால் அந்த முன்னோர் வழிபாடு செய்வதற்கு இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோடு வருகின்ற அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளலாம். இதன் மூலம் நம்ம வீட்டில் தடைப்பட்ட சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். அடுத்ததாக நீங்கள் அன்னைக்கு காகத்திற்கு கண்டிப்பாக சாப்பாடு வந்து வையுங்க. உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அந்த ஒரு சாதமாக இருந்தாலும் சரி, அதை வந்து காகத்திற்கு வைக்க மறக்காதீங்க. அந்த காகம் வந்து அன்றைய தினம் சாப்பிட்டுச்சு, உங்கள் வீட்டில் சாப்பாடு எடுத்துக்குச்சு அப்படின்னா முன்னோர்களின் பரிபூரணமான ஆசி எப்பொழுதும் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது அர்த்தம். அடுத்ததாக இன்றைக்கு குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப சிறப்பானது. நீங்கள் வந்து குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை அன்னைக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோடு வருகின்ற இந்த அமாவாசைக்கு நீங்கள் போய் உங்கள் குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. தீபம் ஏற்றி குலதெய்வ பூஜையை வந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி குலதெய்வத்தின் பரிபூரண ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி போக முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வ பெயரை சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலம் அந்த காணிக்கை ஒரு 101 ரூபாயை முடிஞ்சு வச்சு நான் வந்து வர்றேன் கூடிய சீக்கிரம் அப்படின்னு வேண்டி வைத்து கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு பல மடங்கு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்ததாக நீங்கள் செய்ய வேண்டியது பசு மாட்டிற்கு ஏதாவது ஒரு தானம் வந்து செய்யுங்க. அதுக்கு வந்து பச்சரிசி வெல்லம் வாங்கி கொடுத்தால் கடன் பிரச்சனை தீரும். அல்லது அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க, முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். 2 வாழைப்பழம் கூட வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன அந்த பசுமாட்டிற்கு கொடுக்க முடியுமோ அதை வந்து அன்றைய தினம் வந்து கொடுங்கள். அடுத்ததாக தானம் செய்வது மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும் இந்த அற்புதமான அமாவாசை அன்னைக்கு. அதனால் உங்கள் முன்னோர் பெயரை சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பொருளை வந்து யாருக்காவது கொடுங்க. அவங்க பெயரை சொல்லி ஒரு வேட்டியோ ஒரு துண்டோ ஒரு சேலையோ உங்களால் முடிஞ்ச அந்த ஒரு உதவியை வந்து ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க. நிச்சயமாக அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். அதன் மூலம் உங்கள் முன்னோர்களுக்கு அது ஒரு பெரிய பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அவங்க சந்தோஷம் அடைஞ்சாங்க உங்கள் மூலம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள், வறுமைகள் அனைத்தும் நீங்கும். சுபகாரிய தடை நீங்கி சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இதையெல்லாம் கண்டிப்பாக இந்த கிருத்திகை நட்சத்திரத்தோடு வருகின்ற அமாவாசை அன்று செய்து பாருங்கள். எல்லாவற்றையும் செய்ய முடியாவிட்டாலும் ஒன்றிரண்டு விஷயங்களையாவது கண்டிப்பாக செய்யுங்க. இதன் மூலம் உங்கள் குடும்பத்திற்கு சுபிட்சமும் செல்வ செழிப்பும் பல நன்மைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். முருகப்பெருமானின் ஆசியோடு முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.